வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த திமுக சும்மா வாழை சுற்றிட்டு இருக்க மாட்டோம், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான் அந்த பழைய பல்லவியை. இது நம்ம சொல்லு துரைமுருகன் சொல்லியிருக்காரு பாருங்க. நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்ற திமுக பவள விழாவில் அமைச்சர் துரைமுருகன் அனாவசியமாக ஆவேசப்பட்டு வார்த்தைகளை கூட்டி பிராமண சமூகத்தை தாக்கியுள்ளார். இது காரணம் உதயநிதி வரும்போது எதிரியாக இப்போ கூடி சிங்கப்பூர்லாம் போயிட்டு இருந்தார். இவர் முதல்வர் இங்கே போகும்போது கடைசியாக ஃபாரின் போயிட்டு இருக்கும்போது இங்கே போயிட்டு இருந்தார் இல்லையா? இது உள்ளடி வேலை நிறைய இருக்குது. அவனு சொல்கிறேன். தற்போது சரித்திரத்தில் என்ன கேடு? ஹரப்பா மொகஞ்சதாரோ திராவிட நாகரிகம் என்றும் அது ஆரியர்கள் நாகரிகம் என சமீபத்தில் டெல்லி அரசு இந்தியாவின் சரித்திரத்தை மாற்றி எழுதுவதற்காக அமைத்த கமிட்டி கூறுகிறது. அதாவது அந்த ஆரிய நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம் மாமா. அப்புறம் பதினேழு பேர் நியமிக்கப்பட்டுள்ள பதினே பதினாலு பேர் பிராமண இருக்காங்க அப்படிங்கிறாரு. அப்படி பார்த்தா திமுக முத முதல் ஆட்சிக்கு வர்றதுக்கு காங்கிரஸில் ஒரு காமராஜரை பிடிக்காம அந்த மாதிரி இருந்து ராஜாஜி தான் அந்த காகித விழத்தெல்லாம் கூட்டணி போட்டு ஆதி காலத்துலேருந்து கூட்டணி தான் திமுக. அந்த பிராமணர் தான் ராஜாஜி தான் ராஜகோபாலாச்சாரியா தான் உதவி இருக்கார். இதுவோ இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு பீகார் பிராமணன் பிரசாந்த் கிஷோர் தான் உதவி இருக்கார். இன்னும் இவங்களுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கெல்லாம் பிராமணன் வேணும், எல்லாத்துக்கும் பிராமணன் வேணும். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படி தான். உடனே அநேகமாக தயாநிதி மாறன் கல்யாணம் பண்ணிக்கிற ஒய்ஃபு இந்து சம்மந்தப்பட்ட பிராமண பெண் தான். இதுக்கெல்லாம் பிராமணன் வேணும். ஆனால் பிராமண தோஷமான இது ஸ்டாலின் பேசலை கருணாநிதிக்கு அப்புறம் இப்போ துரைமுருகன் இப்போ கையில் எடுக்கிற அப்படி என்ன அதில் உள்ளடி ஏதாவது இருக்கும் பார்ப்போம். அப்போது திமுக தன் வீரியத்தை காட்டும் நிலை வருங்கிற காட்டி தான் பார்க்கட்டும் மேனி. பழைய அதாவது இவங்களுக்கு வந்து பழைய நினப்பிலே வாழ்ந்துட்டுருக்காங்க, அதுக்கு அடி விழும். ஸோ ஒரு காரியம் செய்யவோ துரைமுருகன், ஜெர்மனி ஆண்ட ஹிட்லர் யூதர் ஒருவர் கூட தன் நாட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்து கொண்டு குவித்த போல் இந்தியாவில் உள்ள பிராமண பூரா அழிச்சிடலாமா? வெக்கம் கட்டவனுங்க. சும்மா தான் வாழ்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணுவான், அதுதான் விஷயம். ஒன்றும் இல்லை, நெடுஞ்செழியன் வர வேண்டியது அடுத்து பொதுச் செயலாளர் இருந்தவர் எம்ஜிஆர் இது பண்ணி க ஆட்சியில் உட்காந்தது இல்லாமல் நெடுஞ்செழியன் கட்சி என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி கட்சியும் கைப்பற்றார். எல்லாத்துக்கும் எம்ஜிஆர் தான் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு தெரியல அப்போது கருணாநிதி இப்படி இருப்பாருன்னு. அதான். ஸோ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் உட்பட அட கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆட்சியில் அமைந்திருக்கும் திராவிட மாடல் கழக அரசு செய்யும் மற்றும் செய்து கொண்டிருக்கும் அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் கண்டுகொள்ளாமல் மத்திய அரசு அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமெல்லாம் பேசுவதா? அதே கூட்டத்தில் மாநில சுயாட்சி கொள்கை நம் உயிர் நாடி கொள்கையில் ஒன்று. இப்போதைய சூழலில் மாநில சுயாட்சி வென்றெடுக்க வேண்டும் என்பது சூழலுக்கு முதல்வர் ஸ்டாலின். அதிக பிரசங்கித்தனமாக மத்திய அரசையும் பிரதமரையும் உள்துறை அமைச்சகத்தையும் வரமீறி தாக்கி மேற்கொங்க தீதி மம்தா பானர்ஜி உச்சநீதிமன்றம் அடக்கி வச்சிருக்கு. இப்போ இவங்க வந்து ஆட்சி காங்கிரஸ் மாதிரி கலக்கிடலாம், அதனால தான் இந்த திமிர்த்தனம் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க பிராமண பெண் வேண்டும், இப்போ நான் சொன்னது தான். உங்கள் வருமான கணக்கு சமர்ப்பிக்க பிராமணர், உடல் உபாதைகள் உண்டாலும் அது சீரமைக்க டாக்டர் பிராமணர், நீங்கள் யோகாசனம் பயில வேண்டும் என்று பிராமணர். உங்களோட சேனலில் ஒளிபரப்பு ராமானுஜ ஐயங்காரை பற்றி தான் கருணாநிதி கடைசியில் எழுதின அப்படி காவி வேண்டும். உங்கள் குடும்பத்தில் கோவில் வழிபாட்டு அபிஷேகத்துக்கு பிராமணர் வேண்டும்.
பிராமணர் வந்து தமிழகத்தை வாழக்கூடாதா? அதே மாதிரி ஹிந்தி படிக்காத மாதிரி. ஆனால் அவன் வலிச்சுக்க பள்ளிக்கூடத்தில் வரும். அப்படி கேடுகட்ட பசங்க எச்சரா சொல்கிற மாதிரி. இதை புறந்தள்ளுறதுக்கு தமிழக மக்களுக்கு வக்கீல்னு சொல்லணும். இதை கண்ணை மூடி ஓட்டு போடுறானுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மத்திய அரசமைத்தில் அந்த சரஸ்வதி நாகரிகம் கமிட்டி அமை சேர்க்க அண்ணன் துரைமுருகனுக்கு தெரிந்த தகுதியும் திறமை வாய்ந்த பிராமணர்கள் அல்லாத பதினாலு பேரை பிரதமர் மோடி பரிந்துரை செய்து நியமனம் செய்ய கோருகளையும் பார்க்கலாம்ன்றாங்க. இது வந்து சொல்கிறவரே ஒரு இஸ்லாமர் தான், ஒரு லெட்டர் எடிட்டரில் சொல்கிறார். அந்தளவுக்கு அவர் புரிஞ்சிட்ருக்காரு. ஆனால் நம்மகிட்ட இருந்து வாழ்கிறவனுங்க வெளியில் அதான் இங்கே ஒன்றும் இதுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க, அங்கே இருந்தால் ராஜதானி ஆளுங்க அடிக்கடி எச்சரா சொல்லுவார். அந்த மாதிரி சுதந்திரம் வேண்டாம், எது வேண்டாம் ஒரு கெடுதலோ அதை ஏற்றுப்பானுங்க, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்க மாட்டானுங்க. அப்போ நீ என்ன பண்ணணும்? அந்த மாதிரி ஆளை பெண்ணங்கள் படல ஓட வைக்கணும். அது எப்படி முடியும்? ஓட்டில் தான் முடியும். அது செய்ய துப்பு இல்லை. அப்புறம் குத்துது குடையுதுன்னா ரைட். இப்போ திமுகவுக்கு அவ்வளோ எளிது இல்லை, வர முடியுமான்னு சந்தேகம். எப்படின்னா விஜய் வந்து இப்போ பெரியார் திடலில் போய் பெரியாருக்கு மாலை போடுற அப்படி. அதான் ஏற்கனவே ஒரு கட்சி நாசப்படுத்திட்டு இருக்கு. இதில் விஜய் புதுசாக வேறு, அது விஜய் திமுக ஓட்டு தான் பெரியப்பா அப்படின்னு சந்தேகம்லாம் தெரியுது. அப்போ இன்னொரு திராவிடமா அப்படின்னு அது எப்படி யார் சொல்லிக் கொடுத்தான்னு தெரில. அது இப்போ அது போன பிறகு மாநாடுக்கு வேறு ஒப்புதல் கொடுத்தான் அக்டோபர் இருபத்தேழு விஜய்க்கு. சரியா? அது நாலு பர்சன்ட் கட்சி, அது என்னமோ பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ ஒன்றும் ப்ரூவ் பண்ணல. சரி, இப்போது கூட்டணி இருக்கிற நான் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு போடுறேன்னு சொன்னவர் ஸ்டாலினை பார்த்து வந்து நீ பம்மிட்டு அது என்ன அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணான்னு தெரியல. இப்போ திமுக இருக்கவங்களும் வந்து அதில் கலந்துக்கிறாங்களாம். முதல்ல அதிமுக கூப்பிட்டுட்டு இருந்தார் திருமாவளவன். ஸோ அங்கே ஒரு எதிர்ப்பு ஆரம்பிக்குது. அடுத்தது கம்யூனிஸ்ட்டு இது வரைக்கும் எதுவும் பேசாமல் இருந்தான். இந்த வேங்கை மணல்லேருந்து மலம் கலந்ததுலேருந்து எல்லாம். இப்போ குழந்தை வன்முறை வருது, ஏன்னா விரைவில் பாலியல் கொடுமைகளை எதிர்த்து பெண்களுக்கு பாதுகாப்பு சூழலை வலியுறுத்தி மாநிலத்தை ஒரு இயக்கத்தை நடத்த யோசித்துள்ளோன்றான். எல்லாம் கண் இப்போ தான் விழிக்கிறானுங்க எலெக்ஷன் வரும்போது. சரி, அப்புறம் ரெண்டு பேர் ஆச்சா. அப்புறம் மூணாவது பாருங்கள், காங்கிரஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தார் செல்வ பெருந்தகை வேறு, நாங்கள் எத்தனை நாளைக்கு இருந்தோம், அது காலம் கடந்து ஐம்பது வருஷமாக கூட்டணி போட்டு இப்போது செயற்குழு கூட்டிகிட்டு இருபது சதவீத இடங்கள் வேண்டும், இல்லையில் தனித்து போட்டி உள்ளாட்சியில் அப்படி டெஸ்ட் பண்ணுறான் எப்படின்னு. அது இப்போ Annamalai வந்தப்புறம் தான் அவங்களுக்குலாம் தெரியுது, புத்தி வந்துதா விழிச்சிட்டானே தெரியல. அவன் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறான், அது எந்த அளவுக்கு போகும் தெரியல. எல்லாம் சீட்டு பேரத்தான், சீக்கிரம் இடத்த விட்டு வந்துட மாட்டானு. ஏன்னா இவர் கருணாநிதி காட்டிலும் சீட்டு காசு எல்லாமே வருதுன்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க எல்லோரும். அவர் இந்த கூட்டணி அந்த நேரத்தோடு கழட்டி விட்ருவார், அப்புறம் கூட்டணி திண்டாடுவாங்க. இவர் பத்தொம்போதுலேருந்து இன்டாக்ட் வச்சுட்ருக்காரு. அப்போ இப்போ வந்து அதை ஸ்டெண்டு பண்ணுறோம். இல்லை ஸ்டெண்டு பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்களா உள்ள, அதுவும் தெரியாது எனக்கு. ஏன்னா எல்லோரும் சொல்கிறதுனால எதையும் கேட்கறதில்லன்றனால எது எப்படின்னு தெரியாது. இது வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்க, இருபது பர்சன்ட் வேணும் எங்களுக்கு சீட்டு உள்ளாட்சியிலன்னு காங்கிரஸ். ஸோ ஒரு பக்கம் உள்ளேயும் பிரச்சனை இருக்குது, வெளியிலையும் அந்த கூட்டணியில் இருக்கவனே கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டே கோடாங்கி அடிக்கிறான். இதெல்லாம் எந்த அளவுக்கு அப்படின்றது இது காரணம் வந்து கனிமொழி உதயநிதி வரத்துக்கு நேற்று கூட சொன்னாங்க வரும், இல்லை வரல. உதயநிதியை கொண்டு வந்தாவோ கனிமொழி கொண்டு வந்தால் ரெண்டுக்கும் தான் துரைமுருகன் ஆப்பிக்கிற மாதிரி பிராமணத்தை மறுபடியும் கையில் எடுக்கிறாரு, இந்த மாதிரி பேசுகிறாரு. இதுதான் நான் தான் கொள்கை இருக்கிறவன், யார் தான் கொள்கையை கடைபிடிக்கின்றாரு. அதுக்காக சனாதனத்தை பற்றியே பேசினது உதயநிதிங்கிறாங்க இந்த கொள்கைன்னு. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை உதயநிதி வந்து உட்கார வச்ச அப்புறம் இப்போ இல்லைனாலும் வரும் அப்படிங்கிறது தெரியுது. பார்ப்போம். நன்றி.